Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து சனியும் ராகுவும் சிறப்பாக இருக்காங்க. ஆனால் குருவும் கேதுவும் முழுமையாக கெட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அகம் சார்ந்த விஷயங்கள், அதாவது திருமணம், குழந்தை பேர், ஆரோக்கியம், படிப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் திருமணத்துக்கெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பொண்ணு வீட்டார், அந்த வரன் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி நல்லா விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வேலைகளில் இறங்கணும். அவசரமாக எடுத்தோம் கவிழ்த்தோம், ப நல்லா பேசுகிறாங்க பேசினாலே போதும், அவங்க வீடெல்லாம் போய் பார்க்க வேண்டாம், அவங்க வேலையெல்லாம் நீங்கள் செக் பண்ண வேண்டாம் அப்படியெல்லாம் நினச்சி இறங்கிடாதீங்க. முழுமையாக எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இறங்குங்க. இல்லைன்னா அதில் சில பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதே போல் குழந்தை இல்லாமல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த நேரத்தில் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறது வேண்டாம். கட்டாயம் மே மாதத்துக்கு மேலே, இந்த வருஷம் நம்ம குழந்தை பெற்றுக்கணும்னு முடிவு பண்ணாலும் மே மாதத்துக்கு மேலே தான் நீங்கள் பார்க்குறது நல்லது. ஓகேங்களா? ஜூன் மாதத்துக்கு மேலே குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் பார்க்குறது தான் நல்லது. ஓகேங்களா? அதே போல் தான் எந்த ஒரு சொத்துக்கள் வாங்குகிற விவகாரமாக இருந்தது அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இல்லை ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த பில்டர்கிட்ட நீங்கள் இப்போ அப்படியே பணத்தை கொடுத்துட்டு அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னெல்லாம் கேட்காம அவங்க கேட்குறப்பெல்லாம் பணம் கொடுத்துட்ருக்காதீங்க. ஒரு தடவை கொடுத்த பணத்துக்கு என்ன பண்ணீங்க, இதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டீங்களா அப்படின்னு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி பணம் ரிலீஸ் பண்ணுங்கள். கேட்குறப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்காதீங்க, அவங்க உங்களை ஏமாற்ற பார்ப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பணம் அப்படின்ற விஷயத்தில் கொஞ்சம் ஏமாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக, அவசரமே இல்லாமல் எந்த முடிவுகள் எடுத்தாலும் அவசரம் இல்லாமல் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் உங்களுக்கு ஆயுள் அப்படிங்கிற பிரச்சனைகளையும் சில சிக்கல்களை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் குரு இருக்கார். அதனால் உங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் இருக்குது, அதுவும் கொஞ்சம் வயதானவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அப் உடனடியாக டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கோங்க. ஜாதகத்தையும் ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது தான் நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.